மண்பானையால செய்யப்பட்ட உணவுகள்னாலே தனி ருசி இருக்கும். ஆனா தற்போதைய இயந்திர உலகத்துக்கு ஏத்த மாதிரி அந்த மண்பானைகள்லயும் சில புதுமைகள் புகுத்தப்பட்டிருக்கு. அந்த காலத்துல நம்ம மூதாதையர்கள்லாம் களிமண்ணால செய்யப்பட்ட வீட்டு உபயோகப் பொருட்களை பயன்படுத்தி வந்தாங்க. இதனால அவங்க செஞ்ச உணவுப் பொருட்கள்லாம் கூடுதல் ருசியுடனும் ஃப்ரிட்ஜ் இல்லாம நீண்ட நாட்களுக்கு கெடாமலும் இருந்துச்சு. அவங்களும் எந்தவித நோய் பாதிப்பும் இல்லாம நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வாழ்ந்தாங்க. இன்னைக்கும் பல்லு இருக்கிற முடி நரைக்காத பாட்டிகளை நம்மளால பார்க்க முடியுது. நம்ம மூதாதையர்கள்லாம் நல்ல உடல் நலத்தோட இருக்கிறதுக்கு காரணம் கலப்படமற்ற பயிர்கள், உணவு தானியங்கள்னு சொல்லலாம். இருந்தாலும் அவங்க தண்ணி குடிக்க, உணவு சமைக்க, உணவு உண்ண களிமண்ணாலான பாத்திரங்களை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதனால இயற்கை காய்கறிகள், உணவு தானியங்கள் மூலம் கிடைச்ச சத்துக்களோட சேர்ந்து களிமண்ல இருக்கிற தாதுக்களும் அவங்களுக்கு கிடைச்சது. அதுக்கப்புறமா களிமண் பாத்திரங்கள் பராமரிக்க முடியாததால எவர் சில்வர் பாத்திரங்களுக்கு மாறினாங்க. இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் அசைவ உணவுகளையும் கூழ் வகைகளையும் களிமண் பாத்திரத்தை செய்யறதால அதோட ருசியும் சத்தும் கூடுங்கிறதுனால சில பேர் பயன்படுத்திட்டு வராங்க. இன்றைய காலகட்டங்கள்ல கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போறதால அந்த ஸ்டீல் பாத்திரங்களையும் விடுத்து எலக்ட்ரிக் குக்கர், ரைஸ் குக்கர் உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பம் கொண்ட பொருட்களுக்கு மாறினாங்க. என்னதான் மாறினாலும் களிமண்ல பாட்டி கையால சாப்பிட்ட சுவையை இன்னைக்கு வரைக்கும் யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. அம்மிகளும் உரல்களும் மிக்சி கிரைண்டரா மாறிட்டு தற்போது அங்கங்க களிமண்ணாலான பாத்திரங்கள் காணப்பட்டாலும் அதையும் வெகு சில பேர் தான் வாங்கிக்கிறாங்க. இத கருத்தில் கொண்டு நவீன வாங்கைகள் பயன்படுத்தி வரும் பாத்திரங்கள் மாதிரி களிமண் பொருட்களை கொண்டு செய்யறாங்க. சென்னையில மண்பானை cooker, water bottle, purifier, pan, கடாய் பொருட்கள் இதெல்லாம் ராஜஸ்தான், குஜராத்ல உற்பத்தி செய்யப்பட்டு பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பப்படுது. மண்பானையோட மகத்துவம் தெரிஞ்சவங்க இதை கண்டிப்பா வாங்குவாங்கிறனால அந்த மாநிலங்கள்ல டீலர்ஷிப் எடுத்திருக்காங்க. அதுலயும் ஸ்பெஷலா மின்சாரம் பயன்படுத்தாம ஃப்ரிட்ஜ் இருக்குது. அதுவும் களிமண்ணால செய்யப்பட்டதுன்னா உங்களால நம்ப முடியுதா? 20 கிலோ எடை கொண்ட அந்த ஃப்ரிட்ஜ்ல காய்கறிகள், பழங்கள், பால்கள் உள்ளிட்ட பொருட்களை வச்சா கெட்டு போகாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதோட விலை 5000 மட்டும்தான். மண்பானை குக்கர், வாட்டர் பாட்டில், தயிர் கப்கள், தண்ணீர் ஊற்றி வைக்கும் பானைகள் உள்ளிட்ட ஏராளமான வீட்டு உபயோகப் பொருட்கள் இருக்குது. அது குறைஞ்சபட்சம் 250ல இருந்து அதிகபட்சமா 5000 வரைக்கும் இருக்குது. தண்ணீர் பானைகள்லாம் குஜராத்ல இருக்கிற ஆற்று களிமண்ல இருந்து செய்யப்பட்டிருக்கு. தற்போது விவசாய பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லிகள் தெளித்து செயற்கை உரங்கள் இடுவதால உணவே விஷமாக மாறிட்டு வரும் நிலை ஏற்பட்டிருக்கு. இன்றைய குழந்தைகளுக்கு கொஞ்சமாவது இயற்கை சத்துக்கள் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் சென்னையில விற்கப்படும் இந்த களிமண் பொருட்களை ஏராளமானோர் வாங்கிட்டு போறாங்க. மண்பானையில கால்சியம், பாஸ்பரஸ், சல்பர், மெக்னீசியம் உள்ளிட்ட தாதுகள்லாம் இருக்குது. மண்பானை காரத்தன்மை உடையதுங்கிறதால அது காரத்தன்மை கொண்ட உணவுகளுடன் எளிதில் கலந்து நாம் தயாரிக்கும் உணவுகள்ல அமிலக்காரத்தன்மையை முறையா சமன் செய்யுது. இதனால இயற்கைக்கு முழுசா மாறுறோமோ இல்லையோ, ஓரளவுக்காவது மாறுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.